நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. AvaiyarPadasalai.org.
சமகாலத்தில் வாழ்ந்த ஒருவருடைய வாழ்க்கையை திரைப்படமாக்கும்போது அதில் எவ்வளவு கடினம் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என் தம்பிக்கு அது ஒரு பயிற்சி இருக்குது. இதுக்கு முன்னாடி எங்களுடைய ஐயா வீரப்பனார் அவர்களை பற்றி ஒரு நெடுந்தொடராக சந்தனக்காடுன்னு எடுத்தார். அதுவே அதை எடுக்கும்போது எப்படி கொண்டு வருவார்னு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு பயமும் இருந்தது. ஒவ்வொரு பகுதியும் அது நெடுந்தொடர் மக்கள் தொலைக்காட்சியில் ஒவ்வொரு பகுதியாக வரும்போதும் மிக நிறைவாக எதிர்பார்ப்போடு அதை படைச்சிருந்தார். அதில் படைத்த படைப்பாளி என் தம்பி கௌதமம், இது என் தம்பி பாலமுரளி, இதெல்லாம் ஐயாவை நடித்த தம்பி ராஜா எல்லோரும் இருக்காங்க. கடல் தாண்டி பல்வேறு நாடுகளில் அது பார்க்கப்பட்டு பாராட்டப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கும்போது நேரம் கிடைக்கும்போது நான் அதை பார்க்குறேன், ரொம்ப சிறப்பாக வந்திருக்குன்னா அப்போ நான் தம்பியை பற்றி குறிப்பிட்டு பேசுகிறேன். அப்புறம் அதை முழுக்க பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்குன்னொன்னா இப்போ நான் இங்கேருந்து வந்து வாங்கி அதை அனுப்பி வச்சேன். போர் சூழல், நேரம் கிடைக்கும்போது முடிஞ்சால் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவருக்கு இருந்த ஆர்வம் அதில். அதே மாதிரி இதுவும் ஒரு நம்மளோடு வாழ்ந்த ஒரு மகத்தான மனிதனுடைய வாழ்க்கை. எங்கள் அண்ணன் காடுவெட்டி குரு, எங்கள் அண்ணங்கிறதுல எங்களுக்கு ஒரு பெருமை. அது எல்லாரோடவும் மிக நெருக்கமாக அன்பாக பழகக்கூடியவர். அதில் என்னோடவும் அதே அன்போடும் பாசத்தோடும் பழகியவர். பாட்டாளி மக்கள் கட்சியில் எங்கள் ஐயாவுடைய பாசத்திற்குரிய, அன்பிற்குரிய, நம்பிக்கைக்குரிய ஒரு தளபதியாக இருந்தும் கூட எங்களைப் போல சின்ன தம்பிகளிடத்தில் ரொம்ப அன்பு காட்டக்கூடியவர். அடிப்படையில் அவருக்கு தமிழ் மீது, தமிழ் பேரினத்தின் மீது பெரும் பற்று.
அன்னை செல்வமணி அவர்கள் குறிப்பிட்ட போது காடுவெட்டி குரு அப்படின்னாலே ஒரு வன்னியர் சங்கத்தின் தலைவர், அவர் ஏதோ சாதியவாதி அப்படி தான் பார்ப்பாங்க. அதை கடந்து அவருக்குள்ளே இருக்கிற மானுடம், அவருக்குள்ளே இருக்கிற ஈரம் அசாத்தியமானது. தமிழ் பாதுகாப்பு இயக்கம் தொடங்கும்போது அதன் தலைவராக எங்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்களை வைத்து, தம்பி இருக்கட்டும், நம்ம எல்லாம் இருந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் வேலை செய்யணும்னு செய்ததான் எங்கள் ஐயா மருத்துவர் அவர்களும் எங்கள் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களும். வட மாவட்டங்களில் அதிகமாக அண்ணல் அம்பேத்கர் சிலையை திறந்ததில் வரலாறு மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. எங்கள் ஐயா மருத்துவரும் எங்கள் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களும்.
100 சிலை, 100 சிலை.
100 சிலை. உங்களுக்கு அதெல்லாம் பக்கத்திலிருந்து நாங்கள் பார்த்தவங்கங்கிற முறையில் சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஆள் வந்து கருப்பாக பார்க்க ஒரு முரட்டாள் மாதிரி தெரியும். மிக மெல்லிய மிக ஈரமான மனதுள்ளவர். அதை என் தம்பி ஒரே உரையாடலில் சொல்லிட்டான். வீரமாக இருக்கிறது மட்டும் படையாச்சி இல்லைடா, அறமாக இருக்கிறவனும் ஈரமாக இருக்கிறவனும் படையாச்சின்ட்டு ஒரே உரையாடலை தம்பி சமுத்திரக்கனி சொல்கிற மாதிரி எடுத்துட்டாப்புல. அரசியலை துண்டிச்சிட்டு, அவருடைய அரசியலை துண்டிச்சிட்டு தனி மனிதனாக குரு என்கிற ஒரு மனிதன், அவர் இந்த மண்ணின் மக்களினுடைய சமத்துவத்திற்கு சாதிய ஏற்றத்தாழ்வுகளை கடந்து தமிழ் சமூகம் ஓர்மைப்படணும்னு நின்னதற்கு சான்று இந்த படம். அவர் எப்படி நின்னார், மண்ணின் நிலத்தை வளத்தை வெளி முதலாளிகள் சுரண்டி கொழுக்க அனுமதிக்காமல் எப்படி போராடினாருங்கிறதுக்கு இந்த படமே ஒரு சான்று. அது வந்து அவரை முழுக்க சொல்லிட்டாருன்னு சொல்ல முடியாது. அது அவருடைய வாழ்க்கையில் ஒரு துளியை மிக நேர்த்தியாக, ஒரு எங்கள் அண்ணன் செல்வமணி சொல்லும்போது ஆவணப்படுத்தும் போது அது ஒரு இது ஆவணப்படம் மாதிரி டாக்குமெண்ட்ரி மாதிரி வந்துடக்கூடாது. ஆனால் அதில் திரைக்கதையில் சுவைப்படுத்தி கதையை சொல்ல ஆரம்பித்த விதம், ஒரு காவலரை வச்சு மெதுவாக மெதுவாக பின்னாடி நிகழ்வை முன் நிகழ்வாக போட்டு அதை ஒரு காவலர் வந்து தலைமை காவலர்கிட்ட ஒரு உயர் அதிகாரிகிட்ட சொல்கிறது போல் திரைக்கதை அமைச்சு போனது என் தம்பி கௌதமனுடைய செய் நேர்த்தி, அவனுடைய திறமைக்கு ஒரு சான்று. அந்த திரைக்கதையை நேர்த்தியாக அதுக்குள்ள ஒரு காதல், அதுக்குள்ள பாசம், அதுக்குள்ள வீரம், அதுக்குள்ள நயவஞ்சகமாக சூழ்ச்சியாக பழிவாங்கப்பட்டதற்கான பழிவாங்கல், அதையெல்லாம் மிக நேர்த்தியாக செஞ்சிருந்தார். சொல்ல வந்ததை அவருடைய மனத்தின் ஓட்டத்தை திரையில் வடித்தது, காட்சிப்படுத்தியதோட மொழிபெயர்த்ததில் என்னுடைய தம்பி பாலமுரளிவர்மனுக்கு பெரிய பங்கு இருக்குது. அதில் சந்தனக்காட்டிலையும் அவன் திறமையை பதிவு பண்ணியிருந்தான். இதுலேயும் உரையாடல் வந்து அசாத்தியமானது. ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ஒரு தத்துவ முழக்கம் மாதிரி பதிவு பண்ணியிருக்காப்புல. இதில் கடைசியாக என் தம்பி சொல்கிறதான், தமிழன் நாங்கள் ஆதியில் எங்களை பர்மாவில் அடித்தாங்க, அப்புறம் மும்பையில் அடித்தாங்க, எல்லா இடங்களையும் நாங்கள் அடி வாங்கி அடி வாங்கி அகதியாக ஓடி வந்தோம். ஆனால் ஒரு இடத்துல தான் நாங்கள் திருப்பி அடித்தோம், அது தமிழீழ மண்ணில் தான். அதை தான் என் தம்பி சொல்கிறான், நாங்கள் எங்களுக்கு அடி வாங்கும்போது அடி வாங்கி குனிஞ்சவன் இல்லைடா, திருப்பி அடித்தது சந்தனக்காடு, அப்புறம் முந்திரிக்காடு, பிறகு வன்னிக்காடு அப்படின்னு. அறம் தோற்கும் போது மரம் பிறக்கும். அப்படித்தான் நாங்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர்கள். அது வீழ்த்தப்படும் போது எங்களுக்கு வழி இல்லை, அப்புறம் மரத்தை எடுத்து வீரத்தோடு போராட வேண்டியது வந்தது. அந்த பரம்பரையில் வந்தவர்கள்ங்கிறத எங்கள் மரபணுவிலே அந்த குணம் ஊறி இருக்குங்கிறத சொல்கிறோம். அதில் இந்த படத்தை பார்க்கும்போது எங்கள் அண்ணன் காடுவெட்டி குரு எப்படிப்பட்ட மாண்புமிக்க ஒரு மனிதர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். சாதியை கடந்து எப்படி மற்ற எல்லா சமூகங்களையும் நேசித்த ஒரு பேரன்புக்காரர், தமிழ் சமூகம் ஒன்றுபட்டு இந்த மண்ணிலே தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பது எவ்வளவு அவருடைய பெருவிருப்பம். அதையெல்லாம் இந்த படம் அந்த 2.25 மணி நேரத்துக்குள்ளே மிக அழகாக பதிவு பண்ணியிருக்கு. என் தம்பிக்கு நான் பாராட்டுவது, அவருடைய அரசியல் வாழ்க்கையை துண்டிச்சிட்டு தனிப்பட்ட பதிவே அவரை மட்டுமே கொண்டு போனதுங்கிறது ரொம்ப திறமையான ஒரு பதிவு. அதுக்குள்ளே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளே எல்லாத்தையும் சுருக்கி ஒரு 2.5 மணி நேரம் 2.25 மணி நேரத்துக்குள்ளே கொண்டு வர முடியுங்கிறது திரைக்கதைக்கு சவாலானது. அதை என் தம்பி கௌதம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காரு. இந்த இளம் வயதில் அண்ணன் குருவாக வந்த என்னுடைய மகன் தமிழ் கௌதமன் வந்து சிறப்பாக செஞ்சுருக்கான். அவன் அதுக்கு மெனக்கெட்டிருக்கான், அதுக்கான பயிற்சிகளை எடுத்து அவன் திறம்பட நடிச்சிருக்காப்புல. எங்கள் அண்ணன் செல்வமணி பக்கத்தில் உட்காந்து அவனே படம் முழுக்க நடிச்சிருக்கலாம்னு நல்லா இருந்திருக்கும் போல இருக்குது சொல்கிறாப்புல. உன் தம்பியை விட உன் தம்பி பையன் அது பின்னிருக்கானப்பா அப்படின்னு. ஏன்னா அவன் கொஞ்ச நேரம் வந்தாலும் அது அந்த கதையின் இதயமான பகுதியினால அது ஈர்ப்பு அதிகமாகிடுச்சு. அவர் சொல்லும் போக போக திரைக்கதை ஓட்டத்தில் என் தம்பி எடுக்கும்போதே சொன்னதான், கடைசி போக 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 கதைக்குள்ளே ஒன்றி கௌதம் நடிக்கிறாங்கிறத விட்டுட்டு எங்கள் அண்ணன் குருவையே நேரில் பார்க்குற மாதிரி எங்களுக்கெல்லாம் ஒரு ஈர்ப்பு வந்துட்டுது. அதில் கடைசி காட்சியில் போக போக இதே அப்போலோ மருத்துவமனையில் நான் எங்கள் அண்ணனை போய் பார்க்க போனதெல்லாம் அந்த நினைவுக்கு வந்து நான் அந்த இடத்துல ரொம்ப நெகிழ்ந்து ஒரு மாதிரி ஆகிட்டேன். நான் மருத்துவமனையில் நான் உட்காந்துருந்தது அந்த இதெல்லாம் ஓட ஆரம்பிச்சிடுச்சு. எங்கள் அண்ணனுக்கு இந்த நுரையீரல் தொற்று இதில் அவர் நினச்சிருந்தா 1 கோடியெல்லாம் பிச்சைக்கார காசு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கலாம். அவருக்காக கொட்டி கொடுக்க உலகம் முழுமைக்கும் தமிழர்கள் இருந்தாங்க. அவன் உண்மையிலே மாவீரன். ஏன்னா அன்னைக்கு இருந்த அடக்குமுறையில் இன்னும் ஒரு மாவீரன் எங்கள் தலைவருக்கு ஆயுதங்களை கடத்தி அனுப்பி அதனால் என்ன வந்தாலும் சந்திக்கலாம்னு இருந்த ஒரு வீரன். அதனால் சும்மா பேர் மாவீரன்னு மக்கள் சொல்லலை, மக்களுக்காக நின்ன வீரனுங்கிறதுனால உண்மையிலே மாவீரன் அவர். அவரை பற்றிய பதிவு வரும்போது எல்லாருமே நினைப்பாங்க, பொது சமூகமே என்ன நினைக்கும்னா, குரு வன்னியர் சங்க தலைவர் தானே அப்படின்ட்டு. அவர் அதை தாண்டிய ஒரு மானுட பற்றாளர். வள்ளலார் மண் இல்லை அது, அது உலகம் கடந்து வென்று பெருநிலப்பரப்பை ஆட்சி செய்த பெருமன்னனினுடைய வாரிசுகள் நாங்கள். எந்த நிலத்தையும் நாங்கள் அடிமைப்படுத்தி ஆண்டோங்கிறது எங்கள் வரலாற்றில் செய்தி இல்லை. அந்த நிலத்தை அவங்களே ஆளை வச்சு கப்பங்கொட்ட சொல்லிட்டு வந்தது தான் எங்கள் பரம்பரை. ஆனால் எங்களை வென்று ஆண்டவர்கள் தான் தன் மக்களை குடியேற்றி கொடியும் ஏற்றி எங்களை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள். தமிழரின் மரபு எந்த நிலத்தையும் எந்த இனத்தையும் நாங்கள் அடிமைப்படுத்தி ஆண்டது வரலாற்றிலே பதிவு இருக்காது. இது காரணம் அறம் சார்ந்து வாழ்ந்து நின்ற கூட்டம்ங்கிறது தான். அதை மிக நேர்த்தியாக பதிவு பண்ணியிருந்தார். அதில் என் தம்பி இறுதியாக சொன்ன உரையாடல் தான் மிக நெகிழ்ச்சியானது. ஒரு நாள் வருவாண்டா ஒருத்தன் இந்த தமிழ் சமூகத்தை ஒருமைப்படுத்தி, அதை தான் என் தம்பி முத்துக்குமார் மரணிக்கும் போது சொல்லி போனான். அதே தான் எங்கள் அண்ணனுடைய இறுதி மூச்சும் அதுதான். இப்போ அது இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மகனாக எங்கள் அண்ணன் குரு இருந்தால், இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே இருக்கிற இந்த பிணக்கு எல்லாம் சத்தியமாக இருந்திருக்காது. அதெல்லாம் நினைக்கும்போது வலியாக தான் இருக்குது. என் தம்பி கௌதம் எடுக்கும்போதே சொன்னால் அது ரொம்ப நல்லா வந்திருக்குன்னா வந்திருக்குது அப்படின்ட்டு. சரி நீ செஞ்சிரு அப்படின்னு. அவன் சிரமப்பட்டது எனக்கு தான் தெரியும். நான் 3 ஆண்டுகள் இருக்குமா, 3 ஆண்டுகளாக சின்ன சின்ன முதலாளிகளை கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்த்த மாதிரி பணம் சேர்த்து அதை வச்சு எடுத்து இன்றைக்கி கொண்டாந்து திரைக்கு நாளைக்கு வரப்போகுதுன்னு நினைக்கும்போது ஒரு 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 மகிழ்ச்சி இருக்குது. அது இது உறுதியாக இந்த படம் இல்லை, ஒரு சில பகுதி படமோ ஒரு தொகுதி படமோ இல்லை. இது வந்து மறுமலர்ச்சின்னு என் தம்பி ஒரு படம் எடுத்திருந்தான், அம்மா அந்த பாரதி, அது ராசு படையாச்சி வச்சு அது நான் அது ரொம்ப நெகிழ்ச்சியாக உணர்ந்தேன். அதை விடவும் இந்த படம் வந்து நெகிழ்ச்சி. எங்கள் அண்ணன் குருவை தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு. இந்த மனிதனைப் போல நாமும் வாழணும், மக்களை மண்ணை நேசித்து அப்படின்னு இன்னொரு தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு படிப்பினையாக ஒரு பாடமாக இது அமையுங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
என்னுடைய மைத்துனர் thangar bachan அவர்களோட படத்தை பார்த்துட்டு ஒரு பதிவு போட்டிருந்தார். அதை இரவில் என் தம்பி அனுப்பியிருந்தான். அவன் சாதாரணமாக எந்த படத்தையும் பாராட்ட மாட்டான். அவனுக்கு பென்கரே சுமாரான படம் தான். பிரேவ் ஹார்ட் கூட என்ன எடுத்திருக்காம்போ, இதெல்லாம் ஒரு படம்ங்கிற அப்படின்னு தான் சொல்லுவான். அவன் ஒரு படத்தை பார்த்துட்டு கடிதம் எழுதியிருக்கிறான்னா உண்மையிலே அவன் திருந்திட்டான் தான் அர்த்தம். இது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அது எவ்வளோ பாராட்டினாலும் தகும். நான் நடுவால் நின்றுங்கிட்டு என் தம்பியுங்கிட்டு என் மகனை ரெண்டு தம்பிகளையும் பாராட்டிகிட்டே இருக்கிறது ஒரு ஏதோ சொல்கிறாருன்னு நினைக்கலாம். ஆனால் படம் பார்க்கும்போது நாங்கள் சொன்ன அத்தனையும் சத்திய வார்த்தைகள்னு உங்களுக்கு தெரிய வரும். இது சில சில இழப்புகள் வந்து ரொம்ப மீள முடியாது. இது துயரத்தை தரும். மனசு தெரியும், எப்படியும் பிறந்தால் இறந்து தானே ஆகணுங்கிற யதார்த்தம் புரிஞ்ச மனிதர்களாக இருந்தாலும் சில உயிரிழப்பை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதில் ஒன்று எங்கள் அண்ணன் குருவுடைய இழப்பு. இன்னும் ஒரு 15-20 ஆண்டுகள் இந்த மண்ணுக்காக இருந்திருக்கலாம். அது அந்த போல் வீரர்கள் இல்லாதனால இன்றைக்கி நாங்கள் சொந்த நாட்டிலே அகதிகளாக நிலத்தை இழந்து அடித்து விரட்டப்படுறோம். சிப்காட் தொழிற்சாலை, மீத்தேன், ஈத்தேன், நிலக்கரிக்கு 60,000 70,000 ஏக்கர் எடுத்துட்டான். 96,000 ஏக்கர். இப்போ மறுபடியும் 26,000 ஏக்கரை கைது பண்ணி வச்சு கைது ஆக்கிரமித்து வச்சுருக்குது. இதே நாங்கள் மறுபடியும் எங்கள் அண்ணன் விட்ட இடத்துல நாங்கள் போராடி தடுத்து வச்சிட்டு இருக்கோம். அதை
ரொம்ப புவனகிரி எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதா இருக்கு.
போய்கிட்டுருக்கு.
அதுக்கு ஒரு யுத்தமே இருக்குது.
சரி, அதை செஞ்சு தான் தீரணும். இப்போ வந்து ஒரு ஹிட்லருடைய என் நாடு என் மக்கள் எனது போராட்டம் மெயின் கேம்பை தமிழில் மொழிபெயர்த்து எழுதின அந்த எழுத்தாளர் அவர் முன்னுரையில் எழுதுவார், இந்த புத்தகத்தை நீங்கள் முழுக்க ரொம்ப பெரிய 500-600 பக்கம்லாம் இல்லை, ஒரு 300 பக்கம்தான் இருக்கும். அதை நீங்கள் குனிந்து படித்து விட்டு நிமிரும்போது தலைவனாக தான் நிமிருவாயும். ஒரு இளைஞன் வந்து குனிந்து படித்துட்டு நிமிர்ந்தான்னா தலைவனாக தான் நிமிருவான்னு. அது மாதிரி இந்த படத்தை பார்க்குற ஒவ்வொரு மகனும் தமிழ் மகனும் தலைவனாக தான் திரையரங்கை விட்டு வெளியில் வருவான். ஏன்னா மக்களுக்காக போராடணும், மக்களுக்காக நிற்கணும், அந்த அர்ப்பணிப்பு அவசியங்கிறது இந்த படம் கற்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு படைப்பை ஒரு ஒரு நெடுந்தொடராக இல்லை, ஒரு 2.25 மணி நேரத்துக்குள்ளே கொடுத்ததுங்கிறது என் தம்பி கௌதமனுடைய அசாத்திய திறமை. அந்த திரைக்கதைக்கு அதை உரையாடலில் உயிர் கொடுத்து நிறுத்தியவன் என்னுடைய தம்பி பாலமுரளிவர்மன். தம்பி ஜிவி பிரகாசனுடைய பாடல்கள், அதுக்கு வந்து உயிரோட்டமான வரிகளை அவரை விட்டால் இன்றைக்கி எழுதுவதற்கு யார் இருக்கா? ஐயா ஆமாம், உண்மையிலேயே முத்தமிழ் பேரரசர் அவர். அவர் எழுதியிருக்கிறார், எங்களுடைய உணர்வோடு கலந்து போன வார்த்தைகளை ஒரு வரலாற்று பதிவாக எழுதி கொடுத்து அதை தூக்கி நிறுத்திட்டார். அதுக்கப்புறம் பின்னணி இசை சாம் சிஎஸ், அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
சம்சு
நடன சிவி தம்பி தினேஷ் அவர்கள், அந்த சில்வா சண்டை சில்வா,
சன்சிவா
படத்தொகுப்பு ராஜா.
படத்தொகுப்பு ராஜா முகமது, எல்லாருமே ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நேர்த்தி. காடு வெட்டி குருவை பார்க்குறது ஒரு கதாநாயகனா அப்படின்னு நினைப்பீங்க. அவர் அதையும் தாண்டிய ஒரு குணம் கொண்ட ஒரு மனிதர் அவர். ரொம்ப நல்லா இருந்தது. அதில் எங்களுடைய மாமா இளவரசு, அந்த தம்பி கிங்ஸ்லி, அந்த பிரபாகர், அந்த நம்ம பாகுபலியில் நடித்த எல்லாருக்குமே நல்ல கதாபாத்திரங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
பாகுபலி.
அண்ணன் மன்சூர் அலிக்கானது இதெல்லாம் மண்ணை மக்களை நேசிக்கிற ஒரு உண்மையான ஒரு தலைவனை, ஒரு மகனை விலை பேச முடியாதுங்கிறதுக்கு சான்று. விலை பேச அனுமதிக்கக்கூடாது அது அப்படிங்கிறதுக்கெல்லாம் அண்ணனுடைய வாழ்க்கை ஒரு சான்று. எங்களுக்கெல்லாம் ஒரு சமகாலத்தில் முன்னாடி நடந்து போன முன்னத்தி ஏறுது. அது எவ்வளவு பாராட்டினாலும் தகும். என் தம்பியை இதை துணிஞ்சு எடுத்தான். ஏன்னா அதில் ஒரு சின்ன பிழை வந்தாலும் அவன் தெருவில் நடமாட முடியாது. அது அவ்வளோ பெரிய பேராபத்து இருக்குது, எனக்கு தெரியும். உன்னை யார் இதை எடுக்க சொன்னதுன்னு வரும். ஆனால் அதை எல்லாரும் கொண்டாடுற மாதிரி எடுத்துட்டான். அது படம் வந்து படம்னு சொல்ல முடியாது, ஒரு வரலாற்று பதிவு. அது எல்லாராலும் நேசிக்கப்படும், போற்றப்படும், மாபெரும் வெற்றியடையும் படம். அதுக்காக நான் வாழ்த்துறேன், மன நிறைவோடு வாழ்த்துறேன். உலகமெங்கும் இருக்கிற என் உயிர் சொந்தங்கள், நமக்காக நின்ன ஒரு மகனினுடைய வாழ்க்கை பதிவாயிருக்கு. அதை பார்த்து வரவேற்று பாராட்டுங்கள். அதுபோல் நாமும் இந்த மண்ணுக்கு மக்களுக்காக வாழ வேண்டும் என்கிற படிப்பினையை பெற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் இங்கே கற்றவை பற்றவை தான், தீயவை தீயவை, இதுதான் இருக்கிற கோட்பாடு. இதை என் தம்பி கபிலன் எழுதியிருப்பான். மாதிரி கற்றவற்றை பற்ற வைக்கணும். அதை என் தம்பி சிறப்பாக செஞ்சுருக்கான் கௌதமன். அவனுடைய உழைப்பு ரொம்ப அசாத்தியமானது. ஏன்னா 3 ஆண்டுகள் அதையே இருந்து கொஞ்சம் தொய்வு விட்டால், இடைவெளி விட்டால் படத்தில் திரைக்கதையில் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக நினைக்கும் போதெல்லாம் படப்பிடிப்பு வச்சோம்னா அது ஒரே சீருக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் அவன் அந்த பொருளாதார நெருக்கடியில் சிரமப்பட்டாங்கிறது படத்தை பார்க்கும்போது தெரியலை. அவ்வளவு பிரம்மாண்டமாக படத்தை பதிவு பண்ணிட்டான். இந்த கடைசி 40 நிமிடங்கள் மிக நெகிழ்ச்சியாக இருந்தது. என்னுடைய மகன் தமிழுடைய அந்த எடுத்துக்காட்டு பகுதியும் மிக நேர்த்தியாக வந்திருந்தது. சிறந்த படைப்பு. படைப்பை தந்த அத்தனை பேருக்கும், இப்படி ஒரு படத்தை எடுப்போம்னு ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்ட என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். மறுபடி பாட்டு வெளியீட்டு விழாவில் சந்தித்தோம், முன்னோட்டு விழாவில் சந்தித்தோம், இன்றைக்கி படத்தை பார்த்துட்டு பேசி சந்திக்கிறோம். வெற்றி விழாவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி.